ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கேக் செய்யணும்னு வைங்களேன், கண்டிப்பாக அதுக்கு வந்துட்டு பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, தயிர், முட்டை, எண்ணெய், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தேவைப்படும். பட் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் வெறும் ஈனோ மட்டும் போட்டால் போதுங்க, கேக் ரெடி ஆயிரும் அப்படின்னா சீரியஸாக ஷாக்கிங்காக தான் இருந்தது. ஸோ வாங்க, அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குது அண்ட் அதோட ரிசல்ட் எந்த அளவுக்கு நல்லா இருக்குங்கிறத நம்ம செஞ்சே பார்த்துடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேக் இருக்கு இல்லையா, வெறும் ரவை, சர்க்கரை, பால், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு 10 ரூபாய் ஈனோ பேக்கெட் வச்சு தான் செஞ்சது. சீரியஸாக பார்த்தீங்கன்னா கட் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கு இல்லையா? அண்ட் இதோட டேஸ்ட் எப்படி இருந்தது அண்ட் உள்ளே பார்க்க எப்படி இருந்தது, இது எல்லாமே வந்துட்டு நான் உங்களுக்கு செஞ்சு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போது கேக் செய்கிறதுக்கு நான் பார்த்தீங்கன்னா இந்த டம்ளர் தான் மெஷர்மெண்ட்க்கு யூஸ் பண்ண போகிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா முக்கால் டம்ளர் அளவுக்கு நான் சுகர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நல்லா இனிப்பு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஃபுல் டம்ளரே நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை ஓரளவுக்கு இனிப்பு போதும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா முக்கால் டம்ளர் அளவுக்கு சுகர் எடுத்துக்கலாம். இப்போ இதே டம்ளரில் ஒரு டம்ளர் பால் வந்துட்டு நல்லா சூடு பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போது சுட சுட இருக்கிற அந்த பாலை அப்படியே இந்த சுகரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த ரவை வந்துட்டு இன்னும் நல்லா மெலிசாக பொடியாக வேணும்னு நினச்சிங்கன்னா மிக்சியில் ஒரு தடவை ஒரு அரை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் அப்படியே ஆட் பண்ணுறேன். ஸோ இப்படி ஆட் பண்ணும்போதே வந்துட்டு ரிசல்ட் எனக்கு ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. அதனால் நான் அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இப்போ இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கட்டி எதுவும் இல்லாத மாதிரி ஃபுல்லாக இப்படி கலந்து விட்டுறணும். ரவையை ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம கலந்ததுக்கப்புறமா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இது அப்படியே இந்த பாலில் நம்ம ஊற விட்டுறலாம். இப்போது இந்த ரவை பார்த்திங்கன்னா பாலில் நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இந்த பதம் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். ஸோ இந்த அளவுக்கு ஊறினதுக்கப்புறமா நான் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணுறேன். உங்ககிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஏலக்காய் பவுடர் இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் வேணுமோ அதை நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த வெண்ணிலா எசன்ஸ் இருந்ததால் நான் கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸை இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்ததாக ஒரு குட்டி பேக்கெட், அதாவது 10 ரூபாய் பேக்கெட் ஈனோ இருக்கு இல்லையா, அதில் லெமன் ஃப்ளேவர், இதை தான் நான் பார்த்தீங்கன்னா இதில் ஆட் பண்ண போகிறேன். சீரியஸாக வந்துட்டு இது ஒர்க் அவுட் ஆகுமா? ஏன்னா அந்த கேக்குக்குன்னு தேவையான விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சது வந்துட்டு baking powder, baking soda, oil add பண்ணணும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லைனா தயிர், தயிர் இல்லைனா முட்டை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம ஆட் பண்ணால் தான் அந்த கேக் பார்த்தீங்கன்னா அப்போவுமே நமக்கு ஏதோ ஒரு இடத்துல ஏதாவது ஒரு சின்ன ஒரு தவறு நடக்கும். பட் வெறும் இந்த ஒரு ஈனோ பேக்கெட் போட்டுட்டு நமக்கு ரிசல்ட் வருமா அப்படிங்கிற அந்த டவுட்டோடவே தான் நான் பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணேன். ஸோ இப்போ இந்த 10 ரூபாய் பேக்கெட் ஈனோ இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாக நான் இதில் வந்துட்டு கொட்டிட்டேன். சீரியஸாங்க அந்த ஈனோவை ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ண பண்ணவே பார்த்தீங்கன்னா இது அப்படியே வந்து நல்லா பொங்கி வந்துருச்சு. ஸோ அதுலேயே எனக்கு வந்துட்டு ஓ ஒரு வேளை கேக் நல்லா சாஃப்டாக இருக்கும் போலங்கிற மாதிரியே மைண்டில் இருந்துட்டு இருந்தது. நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அது எந்த அளவுக்கு அப்படியே பொங்கி வருது பாருங்கள். நல்லா கலந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் போட்டு தடவிடலாம். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே கொஞ்சம் மாவு போட்டுட்டு மாவு தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கேக்குக்கான மாவை நம்ம இதில் ஊற்றணும்னு வைங்களேன், நமக்கு எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ரொம்ப ஈஸியாக பார்த்தீங்கன்னா அந்த கேக் ஆறுனதுக்கப்புறம் நமக்கு இந்த பாத்திரத்தை விட்டு கலண்டு வந்துடும். இல்லைனா சம்டைம்ஸ் அது அப்படியே ஒட்டிக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு மேலாக வந்துட்டு மாவை தூவி விட்டுட்டு அப்புறமா நம்ம இதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்ககிட்ட எந்த பாத்திரம் இருந்தாலும் உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த பாத்திரத்தை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இட்லி பாத்திரத்தில் அந்த இட்லி தட்டு இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா அதுக்கு மேலே நம்ம அந்த பாத்திரம் வைக்க முடியாது, சாஞ்சிரும். அதனால அந்த இட்லி தட்டை தலைகீழாக திருப்பி போட்டு அதுக்கு மேலே இந்த பாத்திரம் வச்சுக்கலாம். இது கொஞ்சம் பெரிய பாத்திரமாக இருந்ததால் நான் பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரத்தை யூஸ் பண்ணியிருக்கேன். சின்ன பாத்திரமாக இருந்தால் நீங்கள் கடாயிலேயே கூட வச்சுக்கலாம். இப்போது லோ ஃப்ளேமில் இந்த கேக்கை பார்த்தீங்கன்னா நான் 1 மணி நேரம் அப்படியே நான் இந்த பாத்திரத்துக்குள்ளே விட்டுற போகிறேன். இப்போது இந்த கேக் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு கம்பி வச்சு நம்ம குத்தி பார்த்தோம் அப்படின்னா அதில் அந்த ரவை எதுவுமே ஒட்டாமல் வந்துச்சுன்னா கேக் வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நல்லா இதை ஆற விடணும். ஆறுனதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா இதிலிருந்து நம்ம வெளியில் எடுக்கணும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அந்த கேக் நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்த உடனே பாருங்கள், அந்த பாத்திரத்துல இருந்து சூப்பராக அது கலண்டு வந்துருச்சு. ஸோ இந்த ஈனோ கேக் எப்படி இருந்தது அப்படின்னா சீரியஸாங்க நம்ம நிறைய பொருள் போட்டு கேக் செய்வோம். அந்த கேக்கே பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் சாப்பிட முடியாமல் ஆயிரும். அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் இப்போ இந்த கேக்கில் பார்த்திங்கன்னா நம்ம எதுவுமே ஆட் பண்ணல, வெறும் ஈனோ, அந்த ஒரு 10 ரூபா பேக்கெட் ஈனோ மட்டுமே ஆட் பண்ணி இதோட ரிசல்ட் பார்த்திங்கன்னா ஓகேவாக தான் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அதாவது வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக இல்லை, பட் அதுக்குன்னு கல் மாதிரியும் இருக்கலை. நம்ம ஈஸியாக வந்து மென்று சாப்பிட்லாம். இப்போ இந்த கத்தி நான் உள்ளே விடும்போதே பார்த்திங்கன்னா ஈஸியாக ரொம்பவே ஸ்மூத்தாக தான் பார்த்திங்கன்னா உள்ளே போகுது. ஸோ இந்த ஈனோ போட்டு செஞ்சு இந்த கேக் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு அவசரத்துக்கு குழந்தைங்க வீட்டில் வந்துட்டு ஏதாவது செஞ்சு தரணும்னு சொல்லி கேட்கும்போது கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். பட் இருந்தாலும் ஈனோ வந்து நம்ம யூஸ் பண்ணலாமா, அதை வச்சு நம்ம குக் பண்ணும்போது அதோட ரிசல்ட் நல்லா இருந்தாலும் அதை நம்ம யூஸ் பண்ணலாமா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல. மேபி ஒரு வேளை உங்கள் யாருக்காவது தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக அதை வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ வந்துட்டு நிறையா இந்த ஈனோ போட்டு பண்ணுற கேக்கோட வீடியோஸ் நிறையா இருக்குது. பட் யாருமே வந்து அது உடம்புக்கு நல்லதா இல்லையாங்கிற மாதிரிலாம் யாருமே சொன்னதில்லை. மேபி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நல்லதாக இருந்தால் கண்டிப்பாக தாராளமாக இந்த கேக்கை நீங்களும் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.